வரலாற்று சிறப்புமிக்க இந்த ஒருங்கிணைப்பை மதுரை மாவட்ட புறநகர் மாவட்ட சேடப்பட்டி ஒன்றியத்துக்குட்பட்ட எழுமலையில் ஒரு சிறப்பான ஏற்பாடை செய்திருக்கக்கூடிய நம்முடைய சேடப்பட்டி ஒன்றிய செயலாளர் மரியாதைக்குரிய ஆரியூர் தம்பி, படித்த பட்டதாரி, எதிர்கால இளைஞர்கள் அரசியலுக்கு வாருங்கள் என்று தொடர்ச்சியாக நான் முழக்கம் வைக்கிறேன். அந்த முழக்கத்தினுடைய எதிரொலிதான் தம்பி ராமராஜ் என்று நம்புகிறேன். அன்பான உறவுகளே, இந்த நிகழ்வை ஒரு ஆலோசனை கூட்டமாக ஒருங்கிணைக்க வேண்டும் என்று நான் நம்முடைய நிர்வாகிகளிடம் கேட்டுக்கொண்டேன். இல்லை, இந்த சமூக மக்கள், இந்த பகுதியில் வாழக்கூடிய மக்கள் ஒரு அரசியல் விழிப்புணர்வு பெற்றவர்கள், எழுச்சி மிக்கவர்கள். நீங்கள் சமூகம் ஒற்றுமை என்று சொன்னால் ஒட்டுமொத்தமாக உடனே திரண்டு ஒன்று கூடுவார்கள். இவர்கள் ஒரு அரசியல் அதிகாரம் மீட்கும் ஒரு கூட்டமாகவே நடத்திவிடலாம் என்று அந்த கூட்டத்தை இன்று சிறப்பாக ஒருங்கிணைத்திருக்கிறார். இந்த கூட்டத்தை தம்பி நம்முடைய சேடப்பட்டி ஒன்றிய செயலாளர் தம்பி ராமராஜ் அவர்கள் தலைமையிட்டிருக்கிறார். எம்மோடு இந்த கட்சியினுடைய முன்னணி பொறுப்பாளர்கள் இந்த நிகழ்விலே மதுரை மேற்கு மாவட்ட செயலாளர் சகோதரர் செல்லப்பாண்டியன் அவர்களே, மதுரை புறநகர் தெற்கு மாவட்ட செயலாளர் சகோதரர் ரஞ்சித்குமார் அவர்களே, மதுரை கிழக்கு மாவட்ட செயலாளர் திருமன் இளையராஜா அவர்களே, இந்த நிகழ்வில் எனக்கு முன்பாக வரவேற்று பேசிய மரியாதைக்குரிய மருதநாட்டு மக்கள் கட்சியினுடைய புதிய பொறுப்பேற்க இருக்கக்கூடிய சகோதரர் ராஜா அவர்களே, எனக்கு முன்பாக இந்த நிகழ்விலே தொடக்க உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய முனைவர் ஆரி சகோதரர் ராஜன் பாபு அவர்களே, எனக்கு முன்பாக இந்த நிகழ்விலே கருத்துரை ஆற்றி அமர்ந்திருக்கக்கூடிய இந்த கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பு செயலாளர் சங்கர் என்ற ஆனந்த் அவர்களே, சிவகங்கை மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் PKS Balan அவர்களே, இறுதியாக இந்த நிகழ்விலே நன்றி உரையாற்றி வருகின்றிருக்கக்கூடிய மேலூர் தொகுதியுடைய செயலாளர் சகோதரர் இளையராஜா அவர்களே, திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய முத்துசாமி அவர்களே, உங்களுடைய அன்பார்ந்த இந்த கட்சியினுடைய முன்னணி பொறுப்பாளர்களே, எழுமலை பகுதி வாழக்கூடிய என்னுடைய உறவுகளே, உன்னை அனைவருக்கும் நான் மருதநாட்டு மக்கள் கட்சி சார்பில் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பான தோழர்களே, மதுரை மாவட்டத்தினுடைய கடைசி எல்லை என்று கூட சொல்லலாம் எழுமலை. உசிலம்பட்டி பகுதி என்றாலே எப்படிப்பட்ட பகுதி என்று தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பட்ட மக்களுக்கும் தெரியும். அப்படிப்பட்ட பகுதியில் இந்த சமூக மக்கள் ஒரு அரசியலை நன்குணர்ந்து அரசியல் களத்திலே ஒன்று கூட வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இந்த நிகழ்வை எழுமலையிலே நாங்கள் ஏற்பாடு செய்வதற்கு முயற்சி செய்து நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு என்ன அரசியலை நாங்கள் மீட்கப் போகிறோம் என்ற கேள்வி இங்கே எல்லோருக்கும் இருக்கு. அன்பான தேவேந்திர வேளாளர் சமூக மக்களே, இந்த மக்கள் விவசாய குடிமக்கள், தினக்கூலிக்கு செய்யக்கூடிய சமூகம். அப்படிப்பட்ட சமூகம் அரசியல் என்று அறியாமல் இருக்கிறார்கள் என்பதுதான் எங்களுடைய பார்வை. இல்லை, இந்த சமூகம் அரசியல் கற்றுக் கொடுத்த சமூகம் என்று இங்கே பலர் பேசி வருகிறார்கள். அதையும் நாங்கள் மறுப்பதற்கில்லை. ஆனால் இன்றைக்கு இந்த சமூகம் என்ன நிலையில் இருக்குது என்பதை நாம் இங்கே பேச வேண்டியிருக்கிறது, கலந்துரையாட வேண்டியிருக்கிறது, இவர்களை பக்குவப்படுத்த வேண்டியிருக்கிறது. அதனுடைய முதல் பணிதான் மருதநாட்டு மக்கள் கட்சி இந்த அரசியல் அதிகார மீட்பு கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. அதிகாரம் இப்போது யார் கையில் இருக்கிறது? இந்த தமிழ் மண்ணிலே செல்வந்தர்கள் கோடீஸ்வரராக இருக்கிறவர்களிடம் அதிகாரம் இருக்கிறது. தன்னை உயர்ந்த சாதி என்று தன்னைத்தானே கூறுவர்களும் எல்லாம் அதிகாரம் தானாகவே தேடி சென்று அவர்களிடம் மலையாக குவிந்து கிடக்கிறது. ஆனால் இந்த சமூகம் வாக்களிக்கவை மட்டும் தவிர இந்த அதிகாரம் யாருடையது, நாம் யாருக்கு வாக்கு செலுத்துகிறோம், வாக்கு செலுத்துபவர்கள் இந்த மக்களுக்கான நன்மை செய்வர்களாக இருக்கிறார்களா, தொண்டாற்றுடையாக இருக்கிறார்களா என்பதெல்லாம் இந்த சமூகம் அறியாமல் இருக்குன்னு சொல்லி தொடர்ச்சியாக நாங்கள் முழக்க வைக்கிறோம். மருதநாட்டு மக்கள் கட்சியினுடைய முழக்கம் இந்த சமூக மக்கள் இன்னும் அறியாமல் இருக்கிறார்கள், கல்லாமல் இருக்கிறார்கள். பொருளாதாரத்தின் சமூகம் பின்தங்கி இருக்கிறது, கல்வியின் சமூகம் இன்னும் உயர்ந்த இடத்தை எட்டவில்லை என்று தொடர்ச்சியா சொல்றேன். ஏன் அப்படி சொல்றேன்? இங்கே இந்த எனக்கு பெரும் மகிழ்ச்சி என்னன்னா, இந்த கூட்டத்துல பெருங்களாக பெண்கள் இங்கே கலந்திருக்கிறார்கள். அவர்கள் அரசியலே ஆர்வம் காட்ட மருதநாட்டு மக்கள் கட்சி மிகப்பெரிய பங்கை செலுத்தியிருக்கிறது.
எப்படி நாங்கள் என்னுடைய இளைஞர்களை மருதநாட்டு வேங்கைகளாக நான் களம் காண்பதற்கு கட்டமைக்கிறோமோ அதே போன்று பெண் வேங்கைகளையும் நாங்கள் கட்டமைக்க தயாராகிவிட்டோம். அதற்குடைய முதல் படிதான் இந்த கூட்டத்திலே பெண்கள் நிரம்பி வளைந்து கொண்டிருக்கிறார்கள். இது பார்க்கும்போது ரொம்ப பெருமையா இருக்கு. ஏனென்றால் இந்த சமூகம் எல்லா வகையிலும் முன்னோடியாக இருந்த சமூகம், அதை மறுப்பதற்கில்லை. ஆனால் அரசியலே இந்த சமூகம் இன்னைக்கு என்ன நிலைமையில் இருக்கு என்று ஒவ்வொருவரும் எண்ணி பார்க்க வேண்டும், சிந்திக்க வேண்டியிருக்கிறது. அதிகாரம் ஏன் அவர்களிடம் போய் சேர்ந்து கொண்டே இருக்கிறது? அந்த அதிகாரம் ஓட்டும் என்னும் பெரிய ஆயுதம் இந்த ஒவ்வொருத்தரும் கையில் இருக்கு. தேர்தல் 2020 தேர்தல் வரப்போகுது, இங்க ஓட்டு கேட்டு பல பேர் வருவாங்க. இந்த அதிகாரத்திலே அமர வைக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தியாக ஒவ்வொரு ஓட்டாளரும் இருக்கிறோம், நம்ம இருக்கிறோம். நம்ம நினைச்சாதான் உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினராக ஒருத்தர் வர வேண்டிய நிலைமை என்னைக்கு வருகிறதோ அப்போதுதான் இந்த சமூகம் மீண்டும் அதிகாரத்தை பற்றி நினைத்து கூட பார்க்க முடியும். அண்ணே, இங்க 2 லட்சம் ஓட்டு இருக்குண்ணே, எப்படி நம்ம ஒரு 50,000 வாக்கு தான் இருக்கிறோம், எப்படி நம்ம சட்டமன்ற உறுப்பினர் ஆக முடியும்? நான் யாரை கை நீட்டுகிறேனோ, மருதநாட்டு மக்கள் கட்சி யாரை நிலை நிறுத்துகிறதோ அவர்களுக்கு நாங்கள் வாக்களிப்போம் என்று நீங்க உறுதியாக ஒன்றாக நின்றா அது சாத்தியமாகும். அதை செய்யலைன்னா இந்த மண்ணில் நம்ம எந்த அரசியலையும் நம்ம எதிர்போல பார்க்க முடியாது. தான் பிறந்த சமூகத்திற்குரிய விடுதலைக்கு போராடவில்லை என்றால் இந்த சமூகத்துடைய முதல் சாவக்கேடு என்று புரட்சியாளர் அம்பேத்கர் நமக்கு கற்பித்து விட்டு சென்றிருக்கிறார். அதனுடைய வெளிப்பாடுதான் தம்பி ராமராஜ் அவர்கள் இன்றைக்கு உங்களை பெருந்திரளாக திரட்டி இந்த மக்களை அமைப்பாக்க வேண்டும், அரசியல் படுத்த வேண்டும் என்று கூட்டம். எங்களுடைய ஒரு அந்த களப்பணியில எங்களுக்கு ஊக்குவிக்கிற நிகழ்வு தான் இந்த நிகழ்வு நான் பார்க்கிறேன். தமிழ்நாடு முழுவதும் இந்த சமூக மக்கள் எங்கெல்லாம் ஒடுக்கப்படுகிறார்களோ, எனக்கு முன்னே பேசிய ஒரு முனைவர் ராஜன் பாபு சொன்னார், இந்த மக்கள் ஒரு சட்ட பிரச்சனை வரும்போது மருதநாட்டு மக்கள் கட்சி அங்க போய் நிற்குது. இந்த மக்கள் பாதிப்பு உள்ள கொரோனா என்று பெருந்தொற்று வரும்போது பாதிக்கப்படும் போது அங்க போய் நிற்கிறாங்க, தலைமை போதி நிற்குதுன்னு சொல்லி இங்கே பதிவு செய்தார். இங்கே மருதநாட்டு மக்கள் கட்சி ஒவ்வொரு தலைவர்களை உருவாக்குவதற்கு தான் இது போன்ற நிகழ்வு நடத்துறோம். தமிழ்நாட்டு முழுவதும் இந்த மக்கள் எங்கெல்லாம் பாதிக்கப்படுகிறாரோ அங்கே maruthanattu vengaigal களமாடும் என்பதை நான் இந்த கூட்டத்தின் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பான உறவுகளே, இந்த சமூக அடிப்படை அரசியலை தெரியாமல் இருக்கிறார்கள். நம் தேர்தல் நேரங்களில் வாக்களித்தா போதும், நம்ம எல்லாமே மாறிவிடும் என்று ஒரு குருட்டு நம்பிக்கையில் இருக்கிறாங்க. குறைஞ்சபட்சம் வார்டு மெம்பரை உருவாக்கக்கூடிய சக்தியாக நீங்க மாறினால்தான் அதிகாரம் என்னவென்று உங்களால் ருசிக்க முடியும். இந்த சமூக மக்கள் அதிகாரத்தை ருசிக்கவில்லை, அரசியலை அவர்கள் அனுபவிக்கவில்லை என்று நாங்கள் குற்றம் சாட்டுறோம். ஏன் இதுக்கு முன்னாடி இந்த சமூக தலைவர்கள்லாம் பெரிய அரசியல் புரட்சி பண்ணலாம்னு நீங்க கேட்கலாம், அதை நான் மறுக்கல. ஒவ்வொரு காலகட்டத்திலும் இந்த சமூகத்துடைய தலைவர்கள் அவருடைய பங்கை செலுத்தியிருக்கிறார்கள். இங்கே ஏன் என்று கேள்வி கேட்க முடியாத காலகட்டத்தில் இந்த மக்கள் வாழ்ந்திருக்காங்க.
அப்படிப்பட்ட காலகட்டத்தில் இந்த சமூக மக்களுக்கு அரணாக இந்த சமூகத்துடைய மூத்த தலைவர்கள் நின்றிருக்கிறார்கள். இதை நான் எதையுமே மறுக்கல. ஆனால் இன்றைக்கு அவர்கள் கொண்டிருக்கிற கொள்கைதான் நாங்கள் முரணாக எதிர்த்து நிற்கிறோம். இன்னும் உங்களுக்கு வெளிப்படையாக சொல்லணும்னா, இந்த சமூகத்தினுடைய அடையாளம் இந்திரன், ஒட்டுமொத்த ஒடுக்கப்பட்ட மக்களுடைய அரசியல் புரட்சியாளர் அம்பேத்கர். அதைத்தான் நாங்கள் தெளிவுபடுத்த விரும்புகிறோம். இங்கே அடையாளம் முக்கியமா அரசியல் முக்கியமா என்றால் இந்த சமூகத்துக்கு அரசியல் தான் முக்கியம் என்றால் இந்திரன் என்பது கற்பனை, புரட்சியாளர் அம்பேத்கர் என்பது காவியம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் இந்த நாட்டை, இந்த இந்தியாவை ஆளக்கூடிய பிஜேபி அரசு ஏன் புரட்சியாளர் அம்பேத்கரை கொண்டாடுது? ஏன் புரட்சியாளர் அம்பேத்கருடைய அரசியல் சட்டத்தை பாதுகாக்கணும்னு சொல்லுது? ஏன்னா இந்திய அரசியல் சட்டமே புரட்சியாளர் அம்பேத்கர் வகுத்து கொடுத்தது. இன்றைக்கு மருதநாட்டு மக்கள் கட்சி என்ற ஒரு இயக்கத்தை கண்டு இந்த மக்களுக்காக நான் களமாட முடிகிறேன் என்றால் அது புரட்சியாளர் அம்பேத்கர் நமக்காக வகுத்து தந்த அரசியல் சட்டம். அப்படி தந்த புரட்சி அம்பேத்கரை பயன்படுத்தாமல், புரட்சி அம்பேத்கர் கொள்கையை நாம் உள்வாங்காமல் எப்படி களங்காண முடியும்? இது நான் சொல்லல. 60 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த மண்ணிலே ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக சாதிக்கு எதிராக களத்தில் நின்று களமாடிய ஈக பெருஞ்சுடத்தியாய் immanuel sekaran இந்த மண்ணிலே புரட்சியாளர் அம்பேத்கர் கொள்கையோடு தான் களமாடினார். அவருடைய கொள்கை வாரிசுதான் நாங்கள். அவருடைய கொள்கை வாரிசுதான் இந்த மருதநாட்டு வேங்கைகள். இது நாங்க ஆணித்தனமா சொல்றோம். ஏன் அப்படி சொல்றோம்? தியாகி கண் அந்த மண்ணிலே களமாடும் போது ஒருபோதும் தன்னுடைய சுயசாதி பெருமை பேசவில்லை. மனிதனுக்கு மனிதன் ஏற்றத்தாழ்வு வேணாம், ஒரு மனிதனை இறக்கி பார்க்க வேணாம், அவனை கீழ் சாதிக்காரன் மேல் சாதிக்காரன் நீங்க பார்க்க வேணாம்னு சொல்லி பார்க்கிறவன் தான் இந்த மண்ணிலே தீண்டாமை கடைபிடிக்கிறான் அர்த்தம் இல்லை. சுயசாதி பெருமை பேசுற ஒவ்வொருவரும் தீண்டாமையை கடைபிடிக்கிறான் என்பதுதான் பொருள். அதான் சொல்றேன், ஒவ்வொரு சாதிக்கும் அடையாளம் இருக்கும். அந்த அடையாளம் இந்த சமூக மக்களை அரசியல் படுத்துமா என்று கேட்டால் ஒண்ணும் இல்லை. அதைத்தான் சொல்றேன். இந்த அடையாளத்தை வரும்போது நான் பிறந்த சமூகத்தினுடைய அடையாளத்தை படைக்கலைன்னா எந்த வரலாறும் படைக்க முடியாது என்பது உண்மை, நான் மறுக்கல. ஆனால் இந்த மண்ணிலே குறைஞ்சபட்சம் அரசியலை, குறைஞ்சபட்சம் ராமராஜன் போன்ற ஒரு இளைஞர்களை பக்குவப்படுத்தாமல் அரசியல் படுத்தாமல் மருதநாட்டு வேங்கைகள் நாங்கள் ஓய மாட்டோம். இன்னைக்கு படித்த பட்டதாரி அவரு, அவர் கரத்தை, அவருடைய கையை கரம் பிடிங்க, இருக பிடிங்க. ஏன் சொல்றேன்னா, அவர் நினைச்சா இந்த மண்ணில இந்த பகுதியில ஒரு வார்டு மெம்பரை உருவாக்குவதற்கு முயற்சி செய்தார்னா நீங்க ஒட்டுமொத்தமாக ஆதரவு இல்லைங்க. ஒரு முறை நம்முடைய குரலாக மாமன்றத்தில் ஒலிக்கட்டும், ஒரு முறை நம்முடைய சமூகத்தினுடைய குரலாக சட்டமன்றத்தில் ஒலிக்கட்டும். அதற்கு ஏன் நீங்கள் துணை நிற்கக்கூடாது?
இதை ஏன் நான் உங்கள்கிட்ட கேட்கக்கூடாது? இதை செய்யாமல் எந்த மாற்றம் நடந்துவிடும்? ஒரு சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கும் பெரும்பான்மையாக இந்த மண்ணிலே களமாடிய தலைவர்கள் நிற்கக்கூடிய அவல நிலை இது எங்கிருந்து வந்தது? ஒரு கட்டமைப்பு இல்லை. இன்னைக்கு உசிலம்பட்டி தொகுதியில ஒரு மிகப்பெரிய கட்டமைப்பை மருதநாட்டு மக்கள் கட்சி உருவாக்கி விட்டது. அப்படி வெள்ளோட்டம் தான் இந்த கூட்டம். ஏன் அப்படி சொல்றேன்? ஒரு கட்டமைப்பா 1 2 இந்த நான் வர கொஞ்சம் தாமதமானா கூட என் மக்கள் எனக்காக உட்கார்ந்துருக்காங்க இல்லையா? இதுதான் மிகப்பெரிய அரசியல். இந்த அரசியலை உள்வாங்க என் சமூகம் ஆரம்பித்துவிட்டது. இந்த மக்களை தேடி நெடுதூர பயணம் எனக்கு இருக்கிறது. தொடர்ச்சியாக இந்த மண்ணிலே இந்த சமூக மக்கள் ஒடுக்கப்பட்ட இடத்தில் மருதநாட்டு வேங்கைகள் நாங்கள் சீருவோம், களத்திலே நிற்போம் என்று சொல்லி இந்த கூட்டம் தொடர்ச்சியாக நடக்கணும். இந்த பகுதியில் என்ன நல்லது கெட்டது தான் நான் வருவேன். என் பெண்மணிகள் உங்கள் வீட்டு குழந்தைங்க பிள்ளைங்க மாதிரி எங்களை எப்போ வேணாலும் அழுகலாம். ஏன்னா இந்த சமூக அதிக பெண்கள் உழைக்கக்கூடிய, உங்களை பார்த்தாலே தெரியுது, உழைக்கக்கூடிய பெண்கள் தான் இங்கே அதிகமாக வந்திருக்கீங்க. உங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக தம்பி ராமராஜன் போன்றவர்களுக்கு, ராமராஜனுக்கு துணை நிற்கக்கூடிய இந்த இளைஞர்களுக்கு, மருதநாட்டு மக்கள் கட்சி எங்களை நம்பியவர்களுக்கு எங்கள் உயிரை கொடுத்தால் காப்போம் என்று சொல்லி வாய்ப்பு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.